கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். நானும் உங்களை அனுப்புகிறேன். I am sending. I am sending you. என் ஆண்டவர் அனுப்புகிறார். என் ஆண்டவர் எதை பிரதிபலிக்கிறார் என்று சொன்னால், பிதா இவரை அனுப்பினதை நினைவு கூறுகிறார். என் ஆண்டவர், என் பிதாவானவர் என்னை இந்த உலகத்திற்கு, இந்த ஜனங்களை மீட்டெடுப்பதற்காக அவர் அனுப்பினார். என் ஆண்டவர் அனுப்பினதை போல நானும் கூட உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி பூட்டி அறைக்குள்ளே இருந்த சீஷர்களை பார்த்து ஆண்டவர் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து, அடையாளத்தை கொடுத்து, அங்கே அவர்களை அனுப்புவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கும் கூட மனிதனுடைய வாழ்க்கையில இரண்டு காரியங்கள் நமக்கு ஊழியக்காரருடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. என் ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம், என் ஆண்டவர் என்னை அழைத்து திருப்பணியில பயன்படுத்துகிறார் என்று சொல்லி அதிலே நிறைவுகளை காண்கிற ஒரு ஒரு குரூப், ஒரு கூட்டம். இன்னொன்று, என்னை ஆண்டவர் அழைத்தார், என்னை இந்த மிஷன் மூவ்மெண்ட் அல்லது இந்த மெயின் லைன் சர்ச் இது என்னை பயன்படுத்துகிறது, உபயோகிக்கிறது ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக என்று சொல்லுகிற ஒரு நிலையும் உண்டு. என் ஆண்டவர் என்னை ஊழியத்திலே பிரித்தெடுத்தார், என்னை அழைத்தார் என்று சொல்லி நானே செய்து கொண்டு போய்விடுவேன். நான் எனக்குள்ள எந்த வரையறையும் வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் வரையறைக்குள்ளாய் வருகிற மக்களும் கூட்டமும் உண்டு. அந்த வரையறைக்குள்ளாய் வரும் பொழுது என் பிதா என்னை அனுப்பினது போல நானும் அனுப்புகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த அந்த இறை திட்டங்களை மீறி செய்கிற உரிமை அங்கே இல்லை. இறைவனுடைய நோக்கத்தை வாழ்க்கையில நிறைவேற்றுவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், why Jesus sent the people? The disciple has to fulfill the mission of Jesus. அவர்கள் இறைவனுடைய ஊழிய பணியின் நோக்கத்தை நிறைவேற்றுகிற மக்களாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவர் வந்தார், மூன்றரை ஆண்டு காலம் பிதா அனுப்பின திட்டங்கள் நேர்த்தியாய் நிறைவேற்றினார். இன்றைக்கு அந்த பொறுப்பை அவர் விட்டு சென்றிருக்கிறார். இவர் எதற்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி பெற்றுக்கொள்ள செய்து நான் பிதா அனுப்பினது போல் அனுப்புகிறேன் என்று சொன்னால், என் பணி இன்னும் இருக்கிறது, அது நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். Continuing the mission of Jesus, இறைவனுடைய இறைப்பணியை நிறைவேற்றுவதற்காக.
மட்டுமல்ல, they were empowered by Jesus. அவர்கள் வெறுமையாய் அனுப்பவில்லை, அவர்கள் இறைவனால் ஆண்டவரால் வல்லமையை பெற்றுக்கொண்டு செல்லும்படியான ஒரு காரியங்களை ஆண்டவர் இவர்களை அனுப்புகிறார். நீங்கள் சுயமாய் செல்ல வேண்டாம், என் நாமத்தினாலே செல்லுங்கள். எப்படி தாவீது கோலியாத்தோடு மோத சென்ற பொழுது நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்திலே வருகிறேன் என்று சொன்னானோ, அதை போலவே இங்கே ஆண்டவர் அனுப்பும் பொழுது அவர் அவர்களை பலப்படுத்தி அனுப்புகிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது, they were representing Jesus. என் ஆண்டவர் அனுப்புகிற மக்கள் என் ஆண்டவரால் அவருடைய ஊழியத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். என் ஆண்டவரால் அனுப்பப்படுகிற மக்கள் என் ஆண்டவருடைய வல்லமையோடு அனுப்பப்படுகிறார்கள். என் ஆண்டவரால் அனுப்பப்படுகிற மக்கள் அவருடைய பிரதிநிதியாக செல்கிறார்கள். They are representing God. இன்றைக்கு திருப்பணியில இருக்கிற இறைவனின் ஆண்டவர் என்று சொல்லுகிற நீங்களும் நானும் எப்படிப்பட்ட மன நிறைவோடு திருப்பணியை நிறைவேற்றுகிறோம்? அழைத்த ஆண்டவருக்கு, அனுப்புகிற ஆண்டவருக்கு செவி கொடுத்து செயலாற்றுகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம் என்று சொன்னால் இறைவனுடைய வெற்றி நம்முடைய வாழ்க்கையிலே நம் வழியாய் அநேகருக்கு செல்ல என்பதை மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய அழைப்புக்காகவும் அனுப்புதலுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஏற்ற நாங்கள் உம்மை பிரதிபலிக்க உதவி செய்யும் சாமி. உம்முடைய நோக்கத்தை வாழ்க்கையிலே வார்த்தையில் நிறைவேற்ற உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும் சாமி. எத்துணை மக்களை நீர் தெரிந்து கொண்டுறோம், அத்துணை மக்களும் உம்மை உயர்த்த, நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த, உமக்கென்று ஊழியம் செய்ய உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவினை ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.